Hi friends, welcome to Uma T N P S C. நான் உங்கள் உமா. ஸோ இன்னைக்கு நம்ம ரா இளங்குமரனார் புக்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா சேர்த்தெழுதுக்கு ஒரு மூணு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ இது எப்படி வந்து நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, இந்த இடத்துல அஃது, இஃது, உஃது அப்படிங்கிற சுட்டு பெயர்கள் வரும். அந்த சுட்டு பெயர்கள் வரும்போது அது கூட ஒரு உருபு சேரும்போது எப்படி புணரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, அஃது, இஃது, உஃது இது எல்லாமே சுட்டு பெயர்கள். சுட்டு பெயர் கூட ஐ அப்படிங்கிற அந்த உருபு சேரும்போது இந்த அக்கு இருக்கு இல்லையா, அந்த அக்கு அப்படிங்கிறது கெட்டு போயிடும். ஓகேவா? கெட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? அது அப்படின்னு ஆகும். இது கூட என்ன சேரும் அப்படின்னா அன் அப்படிங்கிற சாரியை சேரும். அதுக்கப்புறம் அந்த உருபை சேர்த்தணும். ஓகே, அதே மாதிரி இது அன் அப்படிங்கிற சாரியை சேரும், ஐ அப்படிங்கிற உருபை சேர்த்தணும். உது அன் அப்படிங்கிற சாரியை சேரும், ஐ அப்படிங்கிற உருபை சேர்த்தணும். இப்ப இந்த இடத்துல பாருங்க, உக் உக்குரல் உயிர்வரின் மெய்விட்டோடும். ஓகேவா? ஸோ அப்ப என்ன ஆகும்? இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த உகரம் அப்படிங்கிறது கெட்டு போயிடும். ஓகேவா? ஸோ எல்லாத்துலயுமே உக்குரல் உயிர்வரின் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதி பிரகாரம் உகரம் கெட்டு போயிரும். அப்ப அத் அன் ஐ அப்படின்னு இருக்குமா? ஸோ என்ன பண்ணிக்கணும்? இதை ரெண்டையும் சேர்த்துக்கணும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்ப இது என்ன ஆகும்? அதன் அப்படின்னு ஆகுமா? இந்த இடத்துல பாருங்க, அன் ஐ, இது என்ன ஆயிரும்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அப்ப என்ன ஆகும்? அதனை அப்படின்னு ஆகும். இப்ப இது இது என்ன ஆகும்? இத் அன் ஐ, அப்ப இதனை. இது உத் அன் ஐ, அப்ப உதனை. சோ புரியுதுங்களா? அதாவது அத் அன் ஐ அப்படின்னு இருக்குன்னா இது ரெண்டும் சேரும், அதே மாதிரி இது ரெண்டும் சேரும். அப்ப அ த நை அதனை. அஃது ஐ அப்படிங்கிறது அதனைன்னு மாறும், இஃது ஐ அப்படிங்கிறது இதனைன்னு மாறும், உக்து ஐ அப்படிங்கிறது உதனை அப்படின்னு மாறும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் அந்த புணர்ச்சி அந்த புணர்ச்சி விதி பிரகாரம் இது வந்து புணரும். ஓகேவா? ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். Thank you.